அப்படியே உங்க பைசப்ஸ் அப்படியே ஒரு போஸ்ட் போட்டு காட்டுங்க. ம்
இப்போ நீங்கள் கே கேட்டிங்களா ஆம்ஸ் மடக்கி காட்ட சொல்லி, அவங்களே தானே கேட்டிங்களா?
சார், நீங்களும் ஒரு ஆர்ம்ஸ் காட்டிடுங்க சார். அதெல்லாம் வேணாம் சார், சட்டையெல்லாம் கழட்ட வேணாம் சார், பயந்துக்குவாங்க பிள்ளைங்க. நீங்க சும்மா ஆர்ம்ஸ் காட்டுங்க சார். ஆ ஆ பாகுபலிமா எந்திரிச்சு அவர் ஆர்ம்ஸ் அவர் காட்டுறாரு.
நாங்கள் அந்த மாதிரி தேடலை சார். செயற்கை உணவுகளை தான் சார் தேடி தேடி சாப்பிடணும். பீஸா, பர்கரு, அது இதுன்னு இயற்கை உணவுகளை ஏன் சார் தேட போறீங்க? பயிர் சாப்பிட்றது தேடியா சார் சாப்பிட்றாங்க?
சரி, அப்ப மார்க்கெட்ல இருக்க இப்ப அந்த ஃபேசினேட்டிங் மத்த பொருட்லாம்.
பழைய சோறு தேடியா சாப்பிட்றாங்க? ஆ இயற்கை உணவுகளை தேட வேண்டிய, நல்ல உணவுகளை தேட வேண்டிய அவசியம் இல்லை சார். இன்னைக்கு இன்னைக்கு நல்ல உணவை தேட வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம்.
அந்த சேலஞ்சுக்கு ரெடியா இருக்கீங்களா இல்லையா?
நான் ரெடியாக இருக்கேன். அதுக்காக பெட் வேணும் சார், சும்மா உட்கார முடியாதுல்ல.
என்ன பெட்டு வேணும்?
உட்காந்து நினச்சா என்ன நூறுரூவாய்க்குள்ள போய் உட்காருவாங்களா? வந்து நூறுரூவாய்க்குள்ள உட்கார முடியாது.
ஆ அப்புறம்
ஒரு ஐயாயிரம் ரூபாய் பெட் கட்டுங்க, நான் உட்காந்து எந்திரிக்கிறேன் அந்த இடத்துல.
சுத்தமான சாப்பாடு எங்கே சார் இருக்கு? உணவே மருந்துன்னு சொல்றாங்களே, இப்போ மருந்து அடிச்சாதான் உணவே வருது. அதுக்கப்புறம் ஜிம்முக்கு போயிட்டு இந்த WorkOut எல்லாம் பண்ணிட்டு இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு ஸோ ஃபிட்டாக இருக்கலாம், லைஃப் லாங் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்போர்ட்ஸ்மேன் பண்ணாத டயட்டா சார்? அவங்க அவங்க எப்படி சார் இருந்தாங்க?
எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது.
ஆ
இது வரைக்கும் நான் நல்லா தான் இருக்கிறேன். நான் நான் வாரத்தில் ஏழு நாள் கறி சாப்பிட்றேன்.
ம்
ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் வந்து மட்டன் வாங்க போனாவே நல்லா கொழுப்பாடாக இருக்கா அப்புறம் மெயினாக பார்ப்பேன். ஃபஸ்ட்டு நெஞ்சினுடைய குருத்து எலும்பு வேணும்.
ம்
அதே மாதிரி இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்குன்னு சொல்லி நிறைய இதில் போட்டிருப்பாங்க பாருங்கள்.
ம்
அது எங்கள் பக்கம் செவுரொட்டின்னு சொல்லுவாங்க, செவுரொட்டி மண் ஏறுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
கையை காலத்துக்கு இருக்கும், எடுத்து அடிச்சப்ப செவுத்துல ஒட்டிக்கும். அது இல்லைன்னா நான் கறியாக வாங்க மாட்டேன் நான். அதே மாதிரி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வருஷம் வெட்டுவோம்.
ம்
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் கொடுப்பட மாட்டோம். எங்கள் உறவினர் மட்டும் முக்கியமாக ஒரு பாஞ்சு பேர் இருபது பேர் வருவாங்க.
ம்
மீதி கறி பூரா உப்பு மஞ்சள் போட்டு காய வச்சு அது ரெண்டு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும்.
ஆ
டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு வந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பில் வந்து பலகாரம் சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா? இந்த டீமுக்கு எதுக்குமே தெரியாது.
இல்லை,
ஆட்டு கொழுப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு பானையில் வச்சு வேக வச்சோம்னா அப்படியே வந்து எண்ணெய் மாதிரி உருகிரும்.
சார் நீங்கள் சாப்பிடலாம் சார், நீங்கள் நிறைய சாப்பிடலாம், எல்லாமே சாப்பிடலாம்.
இல்லைன்னா வெயிட் பண்ணி உட்காந்துருப்பேன்.
ஆனால் ஹெல்த்தியாக அளவாக சாப்பிடணுங்கிறது தான்.
சொல்லுங்கள்
இப்போ உங்களால் தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களால் உட்காந்து கீழேருந்து உட்காந்து எழுந்திருக்க முடியுமா?
சொல்லுங்கள், உட்காந்து எழுந்துச்சிட்டா என்ன செய்யலாம்னு சொல்லுங்கள்.
சார் கை ஊனாமல் எழுந்திரிச்சு நில்லுங்க.
நீங்க உட்காந்துட்டு கை ஊனாம எந்திரிப்பீங்களா?
இல்லை இல்லை நான் புல்லப்ஸ் கூட பண்ணியிருக்கேன். யூட்ரஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் ஐசியூலேருந்து நான் வந்திருக்கேன். அப்பண்டிசைட்ஸ் வெடிச்சிது சரிங்களா? இது பண்ணணும்னு நினச்சா எல்லாமே பண்ணலாம், நம்ம பண்ணக்கூடாது.
இல்லை மேடம், நீங்கள் வந்து என்னைய கேட்டீங்கல்ல, நீங்கள் உங்கள் சைடில் உட்காந்து காட்டணும்ல, அப்போ தான் நாங்கள் பார்க்க முடியும்.
அவங்க உங்களை சேலஞ்ச் பண்ணாங்க, நீங்க அந்த சேலஞ்சுக்கு ரெடியா இருக்கீங்களா இல்லையா?
ஆ நான் ரெடியாக இருக்கேன். அதுக்காக பெட் வேணும் சார், சும்மா உட்கார முடியாதுல்ல.
என்ன பெட்டு வேணும்?
உட்காந்து நினச்சா என்ன நூறுரூவாய்க்குள்ள போய் உட்காருவாங்களா? வந்து நூறுரூவாய்க்குள்ள உட்கார முடியாது.
ஆ அப்புறம்
ஒரு ஐயாயிரம் ரூபாய் பெட் கட்டுங்க, நான் உட்காந்து எந்திரிக்கிறேன் அந்த இடத்துல.
நீங்க ஏதோ கலெக்ஷனுக்காக வந்த மாதிரியே இருக்கேன்.
அப்படிலாம் கிடையாது.
இப்போ எனக்கு உங்களை நோக்கி இன்னொரு கேள்வி என்ன வைக்கிறேன் அப்படின்னா, இவங்க எதுவுமே பிளானடா சாப்பிட்றது இல்ல, எதையுமே திட்டமிடுறது இல்ல. என்ன உங்களுக்கு பயமா இருக்கு இவங்களை பார்த்தா?
நம்ம ஊர்ல ஆடி மாசத்துல ஊத்துற கூழ கூட குடிக்க மாட்டேன்றாங்க. இங்க எவ்வளவு பெரிய சத்து இருக்கு, கம்பு இருக்கு, சோளம் இருக்கு. சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்ல கணக்கு லிஸ்ட் எடுத்தா நிறைய சொல்ல முடியும்.
பாடி ஏஜ்னு ஒன்று இருக்குது சார். இப்போ வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்றதால எங்கள் பாடி எங்கள் லைஃப் ஸ்பேனை வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம். அவங்கள சில பேர் வந்து நான் பிடிச்சதை சாப்பிடுவேன், நான் பிடிச்சதை சாப்பிட்லனா எனக்கு அன்னைக்கு ஃபுல்லாக அதே தாட் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஃபுட்டு வந்து வெரி இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் லைஃப்பில் ஃபுட்டை தாண்டி நிறைய இருக்குது. இவங்க வந்து இதுலேயே ரொம்ப ஹேங் ஓவர் ஆகுறாங்க. ஸோ இவங்க வந்து இதனால மற்றவங்களையும் இதே லைஃப் ஸ்டைலுக்கு ப்ரீச் பண்ணுறாங்க.
வந்ததுல இருந்து இதை சாப்பிட்றேன் அதை சாப்பிட்றேன் இப்படி சாப்பிடுங்க அப்படி சாப்பிடுங்கன்னு ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன கடுப்பா இருக்கு?
எல்லோரும் இங்கே ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்டு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல வாழ்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுத்தமான சாப்பாடு எங்கே சார் இருக்கு? உணவே மருந்துன்னு சொல்கிறாங்களே, இப்போ மருந்து அடிச்சாதான் உணவே வருது. அதுக்கப்புறம் ஜிம்முக்கு போயிட்டு இந்த WorkOut எல்லாம் பண்ணிட்டு இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு ஸோ ஃபிட்டாக இருக்கலாம், லைஃப் லாங் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்போர்ட்ஸ்மேன் பண்ணாத டயட்டா சார்? அவங்க அவங்க எப்படி சார் இருந்தாங்க? அதனால என்ன சொல்ல வரேன்னா, நாளைக்கு லைஃப் நமக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. இன்னைக்கு லைஃப் நம்ம என்ஜாய் பண்ணி நமக்காக வாழணும். அதை தான் நான் சொல்ல வரேன். ஓகே.
ம் டயட்டை ஒழுங்கா எடுத்துக்கலைன்னா அவங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் வரும் அப்படிங்களாம் சொன்னார் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது சரியான கூற்று அவருடைய
என்னன்னா கண்டிப்பாக வந்து விழிப்புணர்வு வேணும் தான். ப்ரோட்டீன் வந்து நம்மளோட சவுத் இந்தியன் ஃபுட்டில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா zero point eight gram per பா ஒரு கேஜி பாடி வெயிட்டுக்கு அவங்க ப்ரோட்டீன் எடுத்தாங்கன்னா போதும். இது ம் நீங்கள் ஹோல் ஃபுட்டாக நம்மளோட பல்சஸ் எல்லாம் எடுத்துக்கோங்களேன், ஹோல் கிரெயின்ஸ் எல்லா பயிறு வெரைட்டிங்கள்லையுமே உங்களுக்கு நூறு கிராமில் பதினஞ்சு கிராம் கிட்ட உங்களுக்கு ப்ரோட்டீன் கிடச்சிரும்.
அந்த ஜீரோ பாயிண்ட் எயிட் எந்த ஃபுட்ல எல்லாம் கிடைக்குது?
இப் ஆமாம், ஒரு கொண்டக்கடலை, காராமணி, பச்சை பயிறு எல்லா வெரைட்டிலையுமே உங்களுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு மேக்ஸிமம் பதினெட்டு கிராம் கிட்ட கிடைக்கும்.
சிறுதானியங்கள்ல.
இப்போ இந்த டீடாக்ஸ் டயட்டுன்னு சொன்னாங்கல்ல, டீடாக்ஸ் டயட் அப்படின்றது ஒன்று இல்லவே இல்லை, அது ஒரு எக்ஸிஸ்டிங்கே கிடையாது. Because நம்ம உடம்புல இருக்க ஒரு டாக்ஸினை ஒரு உணவால் வெளியே ஏற்றவே முடியாது. ஸோ எப்படி அப்போ இது வந்து டீடாக்ஸ் டயட் ஒரு நடைமுறையில் வந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி ஓவர் கான்ஷியஸாக நான் வந்து ஹெல்த்தை பார்த்து பார்த்து சாப்பிடணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்போது நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து உள்ளே வருது. ஸோ இது வந்து எப்படி ஆகுதுன்னா, ஹெல்த் கான்ஷியஸ் ஆக ஆக இவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் மைண்ட் ஓரியன்டாக போகிறாங்களோ.
இந்த மன அழுத்தங்கிறது திடீர்னு ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிடுச்சே, அது எல்லாமே ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஆயிடுச்சு.
ஆமாம்,
அவங்க வந்து ப்ரெஷரில் இருக்காங்க.
ம்
இதெல்லாம் இன்னைக்கு டேர்ம் ஆஃப் வார்த்தையாக நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும் வாழ்க்கை முறையில்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் சாப்பிட்றது பிரச்சனை இல்லை, ரொம்ப கான்சியஸாக சாப்பிட்றது பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு வார்த்தைகளை பிடிச்சிக்கிறீங்க. அதெல்லாம் வந்து ஆஸ் அ Nutrition டேர்ம்லேயே அப்படி ஒரு வார்த்தையே கிடையாது. டீடாக்ஸ் டயட்லாம் ஒன்று கிடையவே கிடையாது அப்படிலாம் அவங்க சொல்கிறாங்க இல்லையா? இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
சார், இப்போ நாங்கள் கான்ஷியஸாக பார்த்து சாப்பிட்றதுனால தான் ஹெல்த்தியாக இருக்கும். இல்லாதனால தான் அவங்க வந்து அன்ஹெல்த்தியாக இருக்காங்க. And second thing we know, நாங்கள் வந்து மெஷர் பண்ணி தான் எடுப்போம். ஏன் சார் ஒரு எக்கில் வந்து ஏழு கிராம் ப்ரோட்டீன் இருக்குன்றது எனக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும், ஓகேங்களா? ஸோ ஒரு பேசிக், இப்போ நான் வந்து செவன்ட்டி டூ கிலோஸ் இருக்கேன், எனக்கு bare minimum seventy two kilos protein, I mean grams protein தேவை, ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்கு, நான் அதை பண்ணிக்கிறேன்.
இவங்க வந்து பார்த்து சாப்பிட்றாங்க, இவங்களுக்கு தெரிஞ்சு சாப்பிட்றாங்க. பட் இவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பண்ணுங்கன்ட்டு நம்ம நிறைய பேரை சொல்றோம்ல, அவங்களும் அதை தெரிஞ்சு சாப்பிட்றாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கூகுளில் போயிட்டு ஜஸ்ட் ஒரு ரேண்டமாக இப்போ வைட்டமின் சி ரிச் ஃபுட்ஸ்ன்னு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஆரஞ்சு வந்து ஃபஸ்ட்டு நிற்கும், ப்ளூபெர்ரி நிற்கும். ஆரஞ்சில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு மில்லிகிராம் தான் இருக்குது நூறு கிராமில். ஆனால் கொய்யா பழத்தில் இரநூத்தி முப்பது மில்லிகிராம் கிட்ட இருக்குது.
நம்ம கொய்யாப்பழத்தை சாப்பிடவே மாட்டோம், ஒதுக்கி வச்சிருவோம்.
ஆ நம்ம கொய்யா பழம் சாப்பிட மாட்டோம். ஏன்னா வந்து அது வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக பேக் பண்ணி இந்த மாதிரிலாம் விற்கல. இந்த பேக்கிங் எல்லாம் யார் வாங்குறா? ரொம்ப கான்ஷியஸாக போகிறவங்க தான். அந்த சூப்பர் மார்க்கெட்டில் ஏன் உங்களுக்கு ஃப்ரண்ட்ல போன உடனே அப்பீலிங்காக ஏன்
அதாவது பேக்கிங்கை பார்த்து அட்ராக்ஷன் பார்த்து வாங்குறாங்க. நம்ம ஊர் கொய்யாப்பழத்தை வாங்கி சாப்பிட மாட்டோம், நவாப்பழம் வாங்கி சாப்பிட மாட்டோம்.
ஏன் அந்த அங்கே அட்ராக்ஷன் விலை போகுது. ஆ அதுக்கு பதிலாக ப்ளூபெர்ரிஸ் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக அந்த ஒரு இட்லி போயிட்டு இருக்கு, அதில் ப்ளூபெர்ரிஸ் ஏன் அதில் ஜாமுன் போடலாமே? நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறத நான் வந்து பாராட்டுறேன், ரொம்ப நல்லது. ஆனால் அது ரொம்ப சஸ்டெயினபிளாக இருக்கட்டும் அப்படின்றேன்.
அவங்கள நோக்கி என்ன கேள்வி முன்வைக்கிறாங்கன்னா, சார் கான்சியஸாக சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டாக நீங்கள் தேட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது எப்படி ரெகுலர் லைஃப் ஸ்டைலில் அடாப்ட் பண்ணிக்க முடியும்னு கேட்குறாங்க.
சார் நாங்கள் அந்த மாதிரி தேடலை சார். செயற்கை உணவுகளை தான் சார் தேடி தேடி சாப்பிடணும். பீஸா, பர்கரு அது இதுன்னு இயற்கை உணவுகளை ஏன் சார் தேட போறீங்க? பயிர் சாப்பிட்றது தேடியா சார் சாப்பிட்றாங்க?
சரி, அப்போ மார்க்கெட்டில் இருக்க இப்போ அந்த ஃபேசினேட்டிங் மற்ற பொருட்லாம்
பழைய சோறு தேடியா சாப்பிட்றாங்க? ஆ இயற்கை உணவுகளை தேட வேண்டிய, நல்ல உணவுகளை தேட வேண்டிய அவசியம் இல்லை சார். இன்னைக்கு இன்னைக்கு நல்ல உணவை தேட வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம்.
What is diet?
Diet அப்படின்றது சஸ்டைனபிளான ஒரு ஃபுட்டாக இருக்கணும். அதாவது எப்போவுமே எங்கே போனாலும் நம்ம சாப்பிடக்கூடிய, நம்ம பிடிச்சி விருப்பமாக அதை ஒரு ப்ரெஷரில் சாப்பிட்ற ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் சிறுதானியங்கள் யூஸ் பண்ணுறது இது மாதிரிலாம் நீங்கள் புதுசு புதுசாக பண்ணலாம், நான் தப்பு சொல்லலை. பட் ஆனால் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ஏதாச்சும் வெரைட்டியாக ஒன்று பண்ணணும், இதை நான் ரொட்டீனாக தானே பண்ணுறேன் அப்படின்னா அந்த ரொட்டீனில் என்ன தப்பு இருக்குன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணி தான் மாற்றணுமே தவிர்த்து.
இல்லை, இவங்களுக்காக தான் இப்போ மார்க்கெட்டில் ஒன்று வந்திருக்கு, புரோட்டீன் இட்லி ஐநூறுரூபா.
ஆமாம், அதுதான் அதுதான் சொல்கிறேன். அதில் ப்ளூபெரிஸில் போட்டிருக்காங்க, அது நம்ம ஊரில் ப்ளூபெரிஸ் போட்டு விற்கிறாங்க, நமக்கு தான் இருக்குது நாவற்பழம், அதை போடலாமே. அதுலேயும் இதுலேயும் ஐயா ரெண்டுமே ஆன்டி ஆக்சிடென்ட் ஒரே மாதிரி தான்.
நவாப்பழம் போட்டிருக்கலாம். ஆ,
அதுதான் ஏன் இந்த மாதிரி வருது? அப்போது புதுசாக வந்து இங்கே ஒரு விஷயம் வந்து ஹெல்த் கான்ஷியஸாக இருக்க பீப்புளை தானே அட்ராக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப நிறைய பேர் ஆயிட்டீங்க.
நீங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைலில் என்ன ஆட் பண்ணியிருக்கீங்க? இவங்க சேர்க்காத ஒரு மாற்று பயிற்சியா உணவா எதை நீங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைலில் ஆட் பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிப்பேன். வாக்கிங் ரெண்டு கிலோமீட்டர் நடப்பேன். ஏதாவது ஒரு மூலிகை டீ குடிப்பேன். டெய்லி காய்கறி ஜூஸ் குடிப்பேன். கம்பல்சரி டெய்லியுமே ரெண்டு நேரம் மில்லட்டு தான் சாப்பிடுவேன்.
சிறுதானிய உணவு தான் எடுத்துக்கிறீங்க.
சிறுதானிய உணவு டெய்லியுமே ரெண்டு நேரம் எடுப்பேன்.
உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இதே உணவு தானா?
எல்லாரும் சாப்பிடுவாங்க. நான் கொடுத்தேன்னா எல்லாரும் சாப்பிடுவாங்க.
நீங்கள் கொடுத்தா சாப்பிடுவாங்க, ஆனால் அவங்களா விரும்பி சாப்பிட்றாங்களான்னு கேட்குறேன்.
ஆமாங்க. இல்லை, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
வீட்டில் யார் சமைக்கிறது?
நான் தான் சமைப்பேன்.
அப்போ நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு தான் ஆகணும்.
வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரெண்டு நாள் வந்து முளைகட்டிய பயிர் எடுத்துக்கிடுவேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் கோதுமை தோசை, கம்பு தோசை, ஒரு நாள் பழைய சோறு, ஒரு நாள் சாப்பிடாம சாப்பிடாமலே இருக்கிறது, காலையில் சாப்பிடாமலே இருக்கிறது. ரொட்டீனாக இதான் இப்போ இது போயிட்டுருக்கு.
சிறுதானிய உணவுகள்லாம் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
சார், நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் சார் ஒரு செவன் இயர்ஸ் முன்னாடி. நான் சின்ன வயசுலேருந்து அத்லெட், அதனால் ஹெல்த்தியாக தான் லைஃப் ஸ்டைலில் தான் இருந்துச்சு. ஜாப் ஜாயின் பண்ணி ஒரு ஃபோர் இயர்ஸில் வந்து எனக்கு பேக் பெயின் வர ஆரம்பிச்சிச்சு. அதை வந்து எனக்கு என்னால் வந்து அதை அக்செப்ட் பண்ணவே முடியல. என்ன நம்ம ஹெல்த் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக டிட்டோரியேட் ஆகுதே அப்படின்னு. சரி என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக சர்ச் பண்ணும்போது, ஓகே நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணணும், நம்ம வந்து ஃபுட் கண்ட்ரோல் கொண்டு வரணும், எல்லாமே பண்ணாதான் நம்மளால் வந்து healthy lifestyle lead பண்ண முடியும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பாடி பில்டிங் ஷோஸ் வந்து நான் பண்ணுறேன் சார். இந்தியா லெவலில் ஒரு ஷோ பண்ணியிருக்கேன், ஸ்டேட் லெவலில் வந்து பவர் லிஃப்டிங் ஷோவில் வந்து செகண்ட் பிளேஸ் வரைக்கும் நான் வின் பண்ணியிருக்கேன்.
ம்.
எல்லாமே நேச்சுரலாக பண்ணுறது தான் சார்.
அப்படியே உங்க பைசப்ஸ் அப்படியே ஒரு போஸ்ட் போட்டு காட்டுங்க. ம்.
இப்போ நீங்கள் கே கேட்டீங்களா ஆம்ஸ் மடக்கி காட்ட சொல்லி, அவங்களே தானே கேட்டீங்களா?
சார் நீங்களும் ஒரு ஆர்ம்ஸ் காட்டிடுங்க சார். அதெல்லாம் வேணாம் சார், சட்டையெல்லாம் கழட்ட வேணாம் சார், பயந்துக்குவாங்க பிள்ளைங்க. நீங்க சும்மா ஆர்ம்ஸ் காட்டுங்க சார். ஆ ஆ பாகுபலி மாதிரி எந்திரிச்சு அவர் ஆர்ம்ஸ் அவர் காட்டுறாரு.
அப் அது செய்யறதுக்கு இப்போ செய்யறதுக்கு வேணுமா கரெக்டாக இருக்கும். வருங்கால இளைஞர்களுக்கோ வருங்கால குழந்தைங்களுக்கோ அது கரெக்டாக இருக்காதுல்ல சார்.
தம்பி தம்பி எங்கள் எங்கள் அப்பா எங்கள் ஃபாதர் வந்து எண்பத்தி மூணு வயசு இறக்கும்போது அவர் கடைசி வரைக்கும் என்ன மாதிரி தான் இருந்தார். எந்த ஒரு ஒரு டேப்லெட் கூட சாப்பிட மாட்டார். அந்த மாதிரி இயற்கையாக தான் மரணம் அடைஞ்சார்.